பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. அன்பானவர்களே, அவைகள் கிறிஸ்துமஸ் நாட்களாக இருக்கிறது. கடந்த முதலாம் தேதி முதல், இந்த மாதம் டிசம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வசனங்களை முதல் பத்தாம் தேதி வரைக்கும் நாம் தியானித்தோம். இன்றைக்கு இன்று முதல் வருகிற பதினைந்து நாட்களும் நாம இன்னொரு தலைப்பின் கீழே நாம் கர்த்தருடைய வார்த்தை தியானிக்க போகிறோம். இந்த தலைப்பும் கிறிஸ்துமஸ் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்போடு கூட சம்பந்தப்பட்டதான ஒரு தலைப்பு. முதலாவதாக பத்து நாட்கள் நாம் தியானிச்சோம் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை குறித்து பழைய ஏற்பாட்டிலே தீர்க்க பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து என்றதான தலைப்பிலே பழைய ஏற்பாட்டிலே அவருடைய தீர்க்க அவரை குறித்து அவருடைய பிறப்பை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை நாம் தியானித்தோம். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு, இன்றிலிருந்து நாம் பார்க்க போகிற தலைப்பை நான் சொன்னால், இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்போடு கூட சம்பந்தப்பட்டவர்கள், இயேசுனுடைய பிறப்போடு கூட சம்பந்தப்பட்டவர்கள் என்ற தலைப்பிலே நாம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை இன்றிலிருந்து நாம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் நாம் தியானிக்க போகிறோம். அன்பானவர்களே, ரோமர் புஸ்தகம், ரோமர் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அந்த வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவனுடைய கீழ்ப்படிதல் ஒருவருடைய ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, இப்பொழுது இந்த இடத்துல ரெண்டு பேரை குறித்து நாம் பார்க்கிறோம். முதலாவதாக ஆதாமை குறித்து பார்க்கிறோம். இரண்டாவதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து பார்க்கிறோம். அன்பானவர்களே, இவர்கள் இருவரையும் நாம் நாம பைபிள்ல நாம பரிசுத்த வேதத்தில் பார்க்கும் பொழுது முந்தின ஆதாம் அவன் மண்ணானவன், மண்ணிலிருந்து உண்டானவன் சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, கர்த்தராலே உண்டாக்கப்பட்ட மண்ணாலே உண்டாக்கப்பட்ட ஆதி மனிதனாகிய ஆதாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போனது நிமித்தமாக அன்பானவர்களே, அவனு அவன் மூலமாக சாபமும் பாவமும் மரணமும் இந்த உலகத்திலே பிரவேசித்தது. கர்த்தர் இந்த உலகத்தை பாவம் இல்லாத ஒரு உலகமாக, துக்கம் இல்லாத ஒரு உலகமாக, சாபம் இல்லாத உலகமாக, மரணம் இல்லாத ஒரு உலகமாகத்தான் இந்த உலகத்தை படைத்தார். மனுஷனையும் ஆண்டவர் அப்படித்தான் படைத்தார். ஆனால் கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டிய மனுஷன் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் பிசாசுக்கு கீழ்ப்படிந்ததுனாலே அன்பானவர்களே, அந்த பரிசுத்தத்தை, சமாதானத்தை, ஆசீர்வாதத்தை இழந்து போனான். பாவம் செய்தான். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போய் பிசாசுக்கு கீழ்ப்படிந்து பாவம் செய்ததுனாலே பாவம் என்று இந்த உலகத்தில் ஒன்று வந்தது. அது இந்த பாவத்தின் மூலமாக சாபமும் மரணமும் இந்த உலகத்திலே வந்தது. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால் ஆதாமினுடைய கீழ்ப்படியாமை. ஆதாமனுடைய கீழ்ப்படியாமை நிமித்தமாக பாவமும் சாபமும் மரணமும் இந்த உலகத்திலே வந்தது. அன்பானதுடைய பிள்ளைகளே, அப்படியானால் இந்த உலகத்துல ஆதாமுடைய கீழ்ப்படியாமை இந்த உலகத்திற்கு ஒரு பெரிய ஒரு இழப்பை, ஒரு சாபத்தை கொண்டு வந்து விட்டது. இப்போ இந்த சாபத்திலிருந்து விடுதலையாக்க ஏதாவது ஒரு வழி வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கீழ் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் ஒரு மனுஷனை விடுதலையாக்குவதற்கு அன்பானவர்களே இன்னொரு பரிகாரம் ஒன்று தேவை. எப்படியாக கீழ்ப்படியாமை இந்த சாபங்களுக்கெல்லாம் ஒரு ஆணிவராய் இருந்ததோ அதே போல அன்பானவர்களே இவைகள் மாற்றப்படுவதற்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு காரியம் நடக்க வேண்டியது இருந்தது. அதுதான் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிந்தின ஆதாம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த பிந்தின ஆதாம் வானத்திலிருந்து வந்த கர்த்தர் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அவர் என்ன செய்கிறார்? ஆதாம் கீழ்ப்படியாமற் போய் எப்படியாக பாவத்துக்கும் சாபத்திற்கும் மரணத்திற்கும் ஒரு அஸ்திபாரத்தை போட்டாரோ, பிந்தின ஆதாமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து அவர் மனுஷனாய் பிறந்து அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருக்கு எல்லாவற்றிலேயும் தன்னுடைய பிதாவுக்கு கீழ்ப்படிந்து கல்வாரி சிலுவையிலே மனுஷனுடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார். பாவமில்லாத அவர் நமக்காக பாவமானார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அன்பானதனுடைய பிள்ளைகளே, அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு பிதாவுடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிந்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அது நிமித்தமாக பிதாவுக்கு பாவமில்லாத இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்தது நிமித்தமாக அன்பானவர்களே, இந்த கீழ்ப்படியாமையின் மூலமாக வந்ததான சாபமும் அன்பானவர்களே பாவமும் ஒரு முடிவுக்கு வந்தது. யார் ஒருவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வார்களோ அவர்களுக்கு பாவத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைத்தது, சாபத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைத்தது. ஆனால் எழுத்தின்படியான மரணம் இருக்கும். ஆனால் இரண்டாம் மரணம் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய ரட்சகராக சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இரண்டாம் மரணமாகிய அக்கினி, அந்த நரகம் இல்லை என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. எனவே அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் ஆதாமை குறித்து நாம் யோசிக்கிறோம். ஆதாம் கீழ்ப்படியாமற் போனான். ஒரு விதத்திலே ஆதாம் தான் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பில சம்பந்தப்பட்ட முதலாவது மனுஷன். அந்த மனுஷன் கீழ்ப்படியாமல் போன நிமித்தமாக தீமைகளுக்கு அஸ்திபாரத்தை போட்டான். ஆனால் இயேசு கிறிஸ்து மனுஷனாய் வந்து பிதாவின் சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து தன்னை ஒப்புக் கொடுத்தது நிமித்தமாக அன்பானவர்களே, நித்தியத்திற்கு, சமாதானத்திற்கு, பாவ மன்னிப்புக்கு, விடுதலைக்கு ஒரு அஸ்திபாரத்தை ஆண்டவர் போட்டார். ஆதாமுடைய கீழ்ப்படிதல் பாவத்திற்கு அஸ்திபாரமாய் மாறினது. இயேசுனுடைய கீழ்ப்படிதல், அவருடைய பிறப்பு அன்பானவர்களே பரிசுத்தத்திற்கு, நன்மைக்கு, அஸ்திபாரமாய் மாறினது. எனவே எனக்கு அன்பானவர்களே, நாம் ஆதாமை போல இல்லாமல் நாம் இயேசுவை போல பிதாவுக்கு எல்லாவற்றிலையும் கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்திற்கு நாம் ஒப்பு கொடுத்து வாழ்வோமாக. இயேசு எதற்காக அந்த உலகத்தில் வந்து பிறந்தார்? உங்களையும் என்னையும் விடுதலையாக்குவதற்காக, பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலையாக்குவதற்காக, இரண்டாம் மரணமாகிய நரகத்திலிருந்து தப்புவித்து அன்பானவர்களை நித்திய வாழ்க்கைக்கு, நித்தியமான சந்தோஷம் நிறைந்த பரலோகத்திற்கு உங்களை என்னையும் கொண்டு போய் சேர்ப்பதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார். எனவே அந்த இயேசுவுக்கு நம்முடைய வாழ்க்கை ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. முந்தின ஆதாமுடைய கீழ்ப்படியாமை ஆண்டவரே பாவத்திற்கு, சாபத்திற்கு ஆண்டவரே மரணத்திற்கு ஒரு அஸ்திபாரம், தீமைக்கு ஒரு அஸ்திபாரம் போட்டது. ஆனால் ஆண்டவரே பிந்தின ஆதாம் ஆகிய ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உம்முடைய கீழ்ப்படிதலோ ஆண்டவரே நன்மைக்கு அஸ்திபாரம் போட்டது, விடுதலைக்கு ஆண்டவரே சமாதானத்திற்கு நித்தியத்திற்கு ஒரு அஸ்திபாரம் போட்டது. ஆண்டவரே நாங்களும் ஆதாமை போல இல்லாமல் ஆண்டவரே உம்முடைய சித்தத்திற்கு முழுமையாக கீழ்ப்படிந்த இயேசு கிறிஸ்துவை போல ஆண்டவர் நாங்கள் வாழ உதவி செய்யும். இந்த கிருபைகளை இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.